Hi friends, welcome to Ramya village vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மிளகு தக்காளி கீரை தாங்க பார்க்க போகிறோம். மிளகு தக்காளி கீரை செடி நம்ம வீட்டில் இருக்குது. அந்த இது காயும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. காய் வந்து அதில் சின்ன சின்னதாக இருக்கும். இலையும் பாருங்கள், பறிச்சுட்டேன் திரும்ப துளுத்து வருது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இது எவ்வளோ சத்தானதுன்னு உங்களுக்குமே தெரியும். வந்து இந்த வெயில் காலத்தில் நமக்கு கிடைக்கிறதே பெருசுங்க. மிளகு தக்காளி கீரை அவ்வளோ ஒரு இது வயிற்று புண்ணுக்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது. பாருங்கள், மிளகு தக்காளி கீரை எங்கள் வீட்டில் நிறைய செடி, ஒரு 3-4 செடி இருக்குங்க. அதுலேயே அவ்வளோ தழை பறித்தோம், அவ்வளோ கீரை இருக்குது. அவ்வளோ கீரையை நல்லா பறிச்சுட்டு இப்போ திரும்ப பாருங்கள் துளுத்து வருது. இந்த வெயிலுக்கு நல்லா துளுத்து வந்த பிறகு திரும்ப கூட பறித்து நம்ம கடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் போட்டு சேர்த்து வேக வச்சு கடைஞ்சி வரமிளகா போட்டு தாளித்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் கடைஞ்சி செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிளகு தக்காளி கீரை அவ்வளோ ஒரு நல்லது. நீங்களும் எங்கே கிடைச்சாலும் இந்த வெயில் நாளையிலே இதை வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது மிளகு தக்காளி கீரை வந்து. இதில் காயெல்லாம் நிறையா காய்ச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காய் இதெல்லாம் எல்லாமே விதைக்கி எடுத்துட்டேன் பாருங்கள். திரும்ப துளுத்து பூவெல்லாம் விட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மிளகு தக்காளி. ஆனால் ஒரு 3-4 செடி தான் இருக்குது, அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கடையில் வாங்கினா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரில. ஆனால் வந்து வீட்டில் காய்க்கிறதுனால நல்லா வந்து சின்ன சின்ன தலையாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன கீரையாக நல்லாயிருக்கு பாருங்கள். அது பாருங்கள், கோழிக்கு கூட பிடிக்குமான்னு தெரில, கொத்தி கொத்தி சாப்பிட்ருது ஃப்ரெண்ட்ஸ். கீழே உள்ள இலையெல்லாம் கோழி கொத்தி கொத்தி சாப்பிட்ருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கு தழை, நல்லா கீரை. மறுபடியும் இனிமேல் பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பறித்து இது பண்ணலாம், நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.